இந்த காணொலியில் நாங்கள் முக்கியமான விடயங்கள் இரண்டு விடயங்களை பற்றி நாங்கள் பார்க்க போகின்றோம். அதில் முதலாவது விடயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நிறைய பேர் வந்து கனடாவுக்கு செல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள், சென்றவர்கள் இருக்கின்றார்கள், இனி செல்வதற்காக முயற்சிகள் மேற்கொள்ளக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். இவர்களில் வந்து சட்டவிரோதமாக செல்கின்றார்கள், சட்ட ரீதியாக செல்கின்றார்கள் என்றது எல்லாவற்றையும் தாண்டி இந்த சட்ட ரீதியாக பயணம் செய்பவர்கள் வந்து நிறைய பேர் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வழியாக இருக்கக்கூடியது வந்து இந்த மாணவர் விசா என்பது. அதாவது student visa மூலமாக கனடாவுக்கு செல்வதற்காக நிறைய பேர் முயற்சிகள் மேற்கொள்கின்றார்கள், நிறைய பேர் அங்கு சென்றும் இருக்கின்றார்கள். ஆகவே அப்படி இருக்கின்ற பொழுது அது இன்னும் இலகுவாகவும் இருக்கும், அவர்களுக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதால் அதனை வந்து தெரிவு செய்து செல்வார்கள். ஆகவே அப்படி மாணவர் கல்வி விசாவில் செல்பவர்களுடைய நோக்கம் கூடுதலாக பார்த்தீங்கன்னா நூற்றில் எண்பது வீதமானவர்களுடைய நோக்கம் வந்து கல்வி கற்பது என்றதையும் தாண்டி மிக கூடிய அளவுக்கு நாங்கள் வேலை செய்ய வேண்டும், அங்கிருந்து பணம் உழைக்க வேண்டும் என்கின்றதுதான் எல்லாருடைய ஒரு நோக்கமாகவும் இருக்கும். ஒரு இருபது வீதமானவர்களுடைய நோக்கம் வந்து முற்று முழுதாகவுமே அவர்கள் வேலைக்கு செல்கின்றோமோ இல்லையோ படித்து முடிக்க வேண்டும் என்கின்றதுல குறிக்கோளாக இருப்பார்கள். படித்து முடித்து சில நேரம் அந்த நாட்டை விட்டு வந்தும் விடுவார்கள், படிப்பதற்காக மட்டுமே சென்றவர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் நிறைய பேர் கூடுதலாக எங்கள் மத்தியில் இருப்பவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவர்கள் வந்து கூடுதலாக செல்வது வேலை செய்வதற்காக மட்டுமே. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த ஒரு வேலை செய்கின்ற விடயத்துக்கு ஒரு முட்டுக்கட்டை ஒன்றை வந்து புலம்பெயர் அமைச்சர் மார்க் மில்லர் வந்து விடுத்திருக்கின்றார். இந்த ஒரு அறிவித்தல் ஏற்கனவே விடப்பட்டிருந்தாலும் இது எப்பொழுது நடைமுறைக்கு வருகின்றது, இது எப்பொழுது நிறுத்தப்படுகின்றது என்கின்ற ஒரு கேள்விக்குறி இருந்தது. அது எப்பொழுது என்ன அந்த நடைமுறை என்கின்றது எல்லாத்தையும் இந்த காணொலியிலே பார்க்கலாம். அதனை விட இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னா, அனைவருக்குமே தெரியும் இந்த கோவிட் தொற்று ஏற்பட்டு அது எவ்வளவு பெரிய இடைஞ்சல்களையும் எவ்வளவு பெரிய இன்னல்களையும் மக்கள் மத்தியிலே உண்டு பண்ணியதுன்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதனை தடுப்பதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் இந்த கோவிட் நைன்டீன் தடுப்பூசிகள் என்பது. அது நிறைய நிறைய விதமான தடுப்பூசிகள் வந்து மக்களுடைய பாவனைக்காக கொண்டு வரப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களினுடைய தடுப்பூசி பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதுதான் அப்படி என்று சொல்லி நீதிமன்றத்திலேயே குறிப்பிட்ட ஒரு நிறுவனம் வந்து ஒப்புக்கொண்டிருக்கின்றது. அது எந்த தடுப்பூசி, எந்த நிறுவனம், என்னென்ன பக்க விளைவுகள் ஏற்படும் என்று சொல்லி ஒப்புக்கொண்டிருக்கின்றது என்கின்ற விவரங்களை இந்த காணொலியிலே பார்க்கலாம். ஆகவே தடுப்பூசி போட்டு நீங்களா இருந்தால் நிச்சயமா இந்த காணொலியை பாருங்கள். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இதுல முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கனடாவில் மாணவர் விசாவில் சென்று அங்கு நீங்கள் கல்வி கற்றுக் கொண்டிருக்கக்கூடியவராக இருந்தால் உங்களுக்கானது தான். அவர்கள் வந்து என்ன, அவர்களுக்கான ஒரு விதியாக இல்லாட்டி அவர்களுக்கான ஒரு குறிப்பிட்ட ஒரு நடைமுறையாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, வாரத்துக்கு இருபது மணித்தியாலயங்கள் அவர்கள் வேலை செய்யலாம் என்பது வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை தான். அவர்கள் வந்து தங்களுடைய கல்வி நடவடிக்கைகளை தாண்டி மேலதிகமாக இருபது மணித்தியாலயங்கள் அவர்கள் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது செய்து கொள்வதற்கான பண தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக அவர்கள் இருபது மணித்தியாலங்கள் வேலை செய்ய முடியும். ஆனால் அது அது அதன் பின்னராக பார்த்தீங்கன்னா கோவிட் தொற்று ஏற்ற ஏற்பட்ட காலப்பகுதியில வந்து இந்த பணியாளர்கள் பற்றாக்குறை ஏற்பட்டதன் நிமித்தமாக அவர்களினுடைய அந்த வேலை இருபது மணித்தியாலம் தான் நீங்கள் வேலை செய்ய வேண்டும் என்கின்ற விடயம் தளர்த்தப்பட்டிருந்தது என்று கூட சொல்லலாம். அவர்கள் எத்தனை மணித்தியாலங்கள் கூட நீங்கள் வேலை செய்யக்கூடியதாக இருந்திருந்தது. அந்த விதியும் தளர்த்தப்பட்டிருந்தது. அதனூடாக நிறைய பேருக்கு கிட்டத்தட்ட அது வந்து என்னன்னு சொல்வது, அவர்களுக்கு இது நன்மையாகத்தான் அமைந்தது என்று கூட சொல்லலாம். ஆனால் இது குறிப்பிட்டு புலம்பெயர் அமைச்சர் அவர்கள் தெரிவிக்கின்ற பொழுது என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இது வந்து அவர்கள் கல்வி கற்பதற்காக நாங்கள் வந்தோம் என்பதை மறந்து வேலை செய்வதற்காகவே வந்துவிட்டோம் என்கின்ற மாதிரியாக மாறிவிடுகின்றது. என்றால் அவர்கள் தங்களுடைய கல்வி நடவடிக்கைகளை பார்க்காமல் வேலைகளையே முழு நேரமாக செய்ய செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி கருதி அவர்கள் வந்து ஒரு அறிவித்தலை வெளியிட்டிருந்தார்கள். என்ன அப்படி என்றால், இனிமேல் அந்த தளர் தளர்த்தப்பட்டிருந்த விதி வந்து மீண்டுமாக நடைமுறைக்கு வருகின்றது என்று சொல்லி, அதாவது இருபது மணித்தியாலங்கள் தான் வேலை செய்ய முடியும் என்றது வந்து திருப்பியே நடைமுறைக்கு வருகின்றது என்று சொல்லி குறிப்பிட்ட இந்த நடைமுறை எப்ப எந்த நாளில் இருந்து நடைமுறைக்கு வருகின்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைய நாள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து இனிமேல் நீங்கள் இதுவரை காலமும் அதிக நேரம் வேலை செய்திருந்தாலும் கூட இன்றைக்கு இன்றைய நாளுக்கு பிறகு நாளையில இருந்து வந்து நீங்கள் இருபது மணித்தியாலங்கள் மட்டும்தான் வேலை செய்ய முடியும், அது அதற்கு அதிகமாக வேலை செய்ய முடியாது என்று மீண்டுமாக முதலிருந்த நடைமுறையே அமலுக்கு வருகின்றது. அது மட்டுமல்லாமல் குறிப்பிட்ட இந்த நடைமுறை வந்து எதிர்வரும் செப்டம்பர் மாதம் வரைக்குமே நடைமுறையில் இருக்க இருக்கின்றது. அதன் பின்னராக இந்த இருபது மணித்தியாலம் என்பது இருபத்தி நான்கு மணித்தியாலங்களாக அதிகரிக்கப்பட இருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக இந்த மாணவர் விசாவில் சென்றவர்கள் என்பதுக்கு வந்து இது வந்து கொஞ்சமே கஷ்டமான விடயம் தான். ஏனென்றால் அங்கத்தைய வாழ்வாதாரத்தையும் பார்க்க வேண்டும், தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்கின்ற பொழுது இருபது மணித்தியாலங்கள் வேலை செய்து கல்வியையும் பார்க்க வேண்டும் என்பது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாகவும் மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விடயமாகவும் இருக்கும். ஆகவே இவை இரண்டையுமே நீங்கள் முறையாக கையாண்டு வாழ்க்கையில மன அழுத்தம் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும். சரி, இந்த ஒரு விஷயத்தை விட இன்னொரு விஷயம் நான் சொல்லியிருந்தேன். அந்த கோவிட் நைன்டீன் தொற்று காரணமாக தடுப்பூசி போட்டவர்களாக இருந்தால் இந்த காணி காணொலியை பாருங்கன்னு சொல்லி இலங்கையை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர், நீங்க நிறைய பேர் எல்லாருமே பெரும்பாலும் போட்டிருப்பீர்கள். இந்த ஃபைசர், சினோஃபார்ம் அப்படின்னு சொல்லி நிறைய தடுப்பூசிகளும் வந்திருந்தது. அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது பார்த்தீங்கன்னு சொல்லினால் இந்த நீதிமன்றத்தில் ஒரு நிறுவனம் சென்று இந்த எங்களினுடைய ஊசியினால நிச்சயமாகவே பக்க விளைவு வரும் தான் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார்கள் இல்லையா? அது எந்த ஊசி அப்படின்னு கேட்டீங்கன்னா கோவிஷீல்டு எனப்படுகின்ற தடுப்பூசி தான் இந்த ஒரு பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அந்த ஊசியை தயாரித்த அஸ்ட்ராசெனேகா எனப்படுகின்ற நிறுவனம் தான் நீதிமன்றத்துல இதற்காக இந்த இந்த ஒரு கூற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். அதாவது தங்களுடைய ஊசி பக்க விளைவை ஏற்படுத்தும் அப்படி என்று சொல்லி. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இவர்களினுடைய இந்த ஊசியினால நிறைய உயிரிழப்புகள் மட்டுமல்லாமல் உடல் உபாதைகள் ஏற்பட்டிருக்கிறதாகவும் வழக்கறிஞர்கள் வந்து நீதிமன்றத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இவர்கள் இந்த நிறுவனத்திற்கு மேல வந்து மொத்தமாக ஐம்பத்தி ஒரு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றதாகவும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றதாகவும் அதனை விட நூறு மில்லியன் யூரோ நஷ்ட ஈடு கேட்கப்பட்டிருக்கின்றதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது இவர்களினுடைய இந்த ஊசியினால, இந்த கோவிஷீல்டு எனப்படுகின்ற இந்த தடுப்பூசியினால நிறைய பேருக்கு வந்து குருதி உறைவு நோய் ஏற்பட்டிருக்கின்றதாகவும் குருதிக்கலங்களினுடைய எண்ணிக்கை குறைக்கப்பட்டிருக்கின்றதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது எல்லாமே உண்மைதான் என்கின்ற மாதிரியாக தான் அந்த நிறுவனமுமே ஒப்புக்கொண்டிருக்கின்றது. இந்த ஊசி வந்து ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில வந்து இது தயாரிக்கப்பட்டிருந்தாலும் அதன் பின்னராக இது வந்து அதனுடைய செயற்திறனை அதிகமாக காட்டி இந்த ஒரு ஊசி வந்து தயாரிக்கப்பட்டிருக்கிறதால இந்த பக்க விளைவுகள் அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர்கள் வந்து நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார்கள். ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது தங்களினுடைய ஊசி வந்து உண்மையிலேயே நிறைய குறைபாடுகளை கொண்டிருக்கின்றது என்றது மட்டுமல்லாமல் அதனுடைய செயல்திறனை அதிகப்படுத்தி காட்டுகின்ற விதமாகவும் அது தயாரிக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற ஒரு விடயமும் வந்து தற்பொழுது தெரிய வந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இப்ப நடந்ததுதான் எல்லாம் நடந்து போச்சு என்கின்ற மாதிரியாக அந்த நிறுவனம் வந்து சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, தங்களினுடைய இந்த தடுப்பூசியினால பாதிக்கப்பட்டவர்களுக்கு எங்களினுடைய அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்றது மட்டும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இன்றைக்கு இந்த கோவிஷீல்டு தடுப்பூசியை யாரெல்லாம் நீங்கள் செலுத்தி இருக்கின்றீர்களோ, ஆகவே உங்களுடைய உடல் பரிசோதனைகளை மேற்கொண்டு உங்களுடைய உடல் நிலைமைகளை பற்றியும் உங்களுடைய நிலைமை உங்களுடைய உடல் உடல்ல வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்கின்றதா என்கின்ற விடயங்களையும் வந்து பரிசோதனை செய்து தெரிந்து கொள்வது இன்னும் சிறந்ததாக இருக்கும். அதனையும் விட இப்ப நிறைய பேர் சமூக ஊடகங்கள்ல கேட்கக்கூடிய ஒரு விடயம் என்ன அப்படின்னு சொல்லி, அப்ப இந்த கோவிஷீல்டுக்கு மட்டும்தான் இப்படியா, ஃபைசர் சினோஃபார்முக்கெல்லாம் என்னாச்சு, எங்களுக்கெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கின்றார்கள். ஆகவே அதற்கெல்லாம் இனி வருகின்ற காலங்கள்ல தான் முடிவு கிடைக்கும். இதனால உண்மையிலேயே ஏதாவது பிரச்சனைகள் இருக்கின்றதா என்று சொல்லி வழக்குகள் பதிவு செய்து அதன் பின்னராக மேற்கொள்ளக்கூடிய பரிசோதனைகளினூடாகத்தான் அதற்கான தீர்வுகள் கிடைக்கப்பெறும். இருந்தாலும் எனக்கு எனக்கு தெரிந்தவரை அதனூடாக பெரிய பாதிப்புகள் ஏற்படுவதாக தெரியவில்லை. ஆனால் இந்த கோவிஷீல்டு என்பது வந்து தற்பொழுது இப்படியாக நீதிமன்றத்திலே குறிப்பிட்ட அந்த தடுப்பூசியை பற்றிய முழு விவரங்களும் தெரிய வந்திருக்கின்றது. ஆகவே இனி பொறுத்திருந்து பார்ப்போம் மற்ற ஊசிகளுக்கு என்ன நடக்கின்றது அப்படின்னு சொல்லி. என்னதான் நடந்தாலும் போட்டாச்சு, இனி என்ன நடக்க போகின்றது என்கின்ற மாதிரியாக தான் இருக்கின்றது. உங்களுடைய கருத்துக்கள் என்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.